போ.
உங்களுக்கு எப்போ
நான் கார்ன் சாப்பிட போறேன் அப்புறமா. நம்மளுக்கு டீ வேண்டாம். நம்ம குடிக்கிறான், நம்ம பார்க்குறான்.
ம்.
ஹாய், யாருப்பா அது? லைக் கூட போட மறந்து மறந்து பார்க்குறாரு. போடுங்கப்பா லைக்கு. ஹாய் கண்ணன், வணக்கம் தம்பி. தீபக் நல்லா இருக்கியாப்பா? வாங்க வேலன். வியூஸ் யாருமே காணோம், கமெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு கேம் விளையாடிட்டு இருந்தேன். இப்போதான் பார்த்தேன். எல்லாருக்கும் வணக்கம். லைக் போடுங்க, ஷார்ட்ஸை பாருங்க, பிடிச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்க நல்ல விதமா. Thank you Srinivasan Kannan, thank you so much. நீங்கள் தான் அந்த நல்ல உள்ளம். Thank you thank you thank you. Like போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய மன்மார்ந்த நன்றி நன்றிகள். கொஞ்சம் உளறி விட்டால் நீங்கள் கோச்சிக்கப்படாது. யாரது? மாரி சாமி. என்னத்துக்கு சிரிப்பு? உங்க லைவுக்கு பார்த்துட்டு இருந்தேன்க்கா. ஓ, என்னோட லைவ் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. எப்படியெல்லாம் என்னை கதற விட்டு கத்த வச்சு கண்ட மேனிக்கு கமெண்ட் போடுவாங்க, அதனால தான் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க. பேட் பாய்ஸ் வந்துருவாங்க கமெண்ட் பண்றதுக்குன்னு நம்ம லைவ்ல. ரொம்ப ரொம்ப கரசம் பண்றாங்க நம்ம கிட்ட.
அப்படி இல்லைக்கா. ஆ சரி சரி ஓகே வேலன் தப்பா எடுத்துக்க, சும்மா ஃபன் பண்ணேன். டேடிமா உன்னை தான் கேட்டாங்க. ஹாய் சொல்லுமா. ஹாய் அன்பு. உன்னை கேட்டது வந்து வேலவன் வேலு அவர் கேட்டார்.
வேலன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் மூர்த்தி, நல்லா இருக்கீங்களா? డాడీ మరి నువ్వు పోయి తా తాగమ్మా టీ ఆర్ కాఫీ. నాకు ఎది వద్దు, నాకు పట్టలేదు. எங்க தீபக் அது தைரியத்துல தான் பண்றாங்க, என்ன பண்றது? ஏன் நேத்து லைவ்ல என்ன பிளாக் பண்ணீங்க? வேலை நான் பண்ணியிருக்க மாட்டேன், யாராச்சும் தெரியாம டைம் அவுட் கொடுத்துருப்பாங்க. நான் பண்ணுவேனா சொல்லுங்க? நான் எப்படி பண்ணுவேன்? நான் பண்றவன் எப்படி இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்? நேத்து வந்து ஸ்பேனர் கொடுக்குறோம்ல, அதுல ஒரு சிலர் வந்து கவனிக்க மாட்றாங்க. யார் தப்பா கமெண்ட் பண்றா, யார் சரியா கமெண்ட் பண்றான்னு கவனிக்க மாட்றாங்க. தெரியாம வந்து எல்லாரையுமே பொதுவா பிளாக் பண்ண ஒரு டைம் அவுட் கொடுத்துட்றாங்க. அது பேர் பிளாக் கிடையாது, ஒரு டைம் அவுட் கொடுத்துருவாங்க. நேத்து கொடுத்தா நீங்க இன்னைக்கு வர மாதிரி அந்த மாதிரி. ஏ தட்சிணாமூர்த்தி விளக்கென்ன, போடா டேய் போடா, வந்துட்டான் பாருங்க அதுக்குள்ள. உங்க அம்மா போய் கூப்பிடுறா டீன்ட்டு வந்துட்டான்.